சென்னை வேப்பேரி சாலையில் காவலரின் ஸ்டிக்கர் ஒட்டிய வாகனத்திற்கு 500 ரூபாய் அபராதம் வசூலித்த போக்குவரத்து ஆய்வாளர், அடுத்த முறை ஸ்டிக்கரை எடுக்காமல் இருந்தால் 1500 ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படும் என எச்சரித்து அனுப்பினார். சென்னை பெருநகர வாகனங்களில் நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ள நிலையில் இன்று முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இந்நிலையில் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகம் முன்பாக செல்லக்கூடிய போலீசார் வாகனங்களை தீவிரமாக சோதனையிட்ட போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்த சம்பந்தப்பட்ட காவல்துறையைச் சேர்ந்த காவலரிடம் அபராதம் வசூலித்ததோடு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என எச்சரித்து அனுப்பினார்.
இது வந்து உடனடியாக பண்ண 4 நாட்களுக்கு முன்னாடியிலிருந்த செய்தித்தாள் ஊடகங்கள் எல்லாம் எல்லாருமே வந்திருக்குது. ஸ்டிக்கர்ல வந்து ஒட்டக்கூடாது, வாகனத்துல வந்து ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு 2ஆம் தேதியிலிருந்து அதை வந்து அமுல்படுத்தணும் போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால வந்து இன்றையிலிருந்து அமுல்படுத்துறோம். முதல் கட்ட நடவடிக்கையா காவல்துறை எல்லா துறைகளும் இருக்க சொல்லியிருந்தாங்க. அதுல முதல் நடவடிக்கையா வந்து துறை ரீதியாக காவல்துறையிலிருந்து நடவடிக்கையை தொடரட்டும் அப்படின்ற முதல்ல காவல்துறையிலிருந்து வாகனங்கள்ல வந்து police அப்படின்னு எழுதியிருக்காங்கல்ல, நம்பர் பிளேட்ல எழுதியிருக்கிறவங்களுக்கு மட்டும் நிறுத்தி அவங்களுக்கு விழிப்புணர்வு சொல்லி, ஏன் சார் ஏற்கனவே கொடுத்துருக்குறோம், ப்ரெஸ்ல எல்லாம் வந்திருக்காங்க, அவேர்னஸ் ஏற்கனவே இருக்குது, நீங்க என்ன அகற்றாம இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை எடுத்துருங்க சார் சொல்லிட்டு 500 ருபீஸ் சலான் போட்டுட்டு அவங்க நீங்களே போய் எடுத்துக்கிறீங்க, இதை நீங்க எடுக்காம கேர்லெஸ்ஸா கவனக்குறைவாக விட்டீங்கன்னா அடுத்த முறை யாராவது வாகன தணிக்கையில நீங்க மாட்டினீங்கன்னா கண்டிப்பா அது வந்து 1500 ரூபா ரெண்டாவது அஃபென்ஸாக எடுத்துக்கொள்ளப்படும். அது 1500 ரூபா ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும். அதற்கு வழிவகை செய்யாம நீங்களே வந்து வீட்டில் போய் எடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி ஃபைனை வந்து ஆன்லைன்ல அவங்களே கட்டிடலாம். இது வந்து சலான் அதுலேயே வருது, டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் ஒரு இது. நம்ம தானே முன்னுதாரணம் இருக்கணும், காவல்துறை தான் சொல்றோம். அதனாலதான் police துறையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். மற்ற துறையை ஆரம்பிச்சாங்கன்னா கேட்பாங்களே, கேள்வி கேட்க கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போதே நம்ம வீட்டில இருந்தே ஆரம்பிப்போங்கிறதுக்காக காவல்துறையில ஆரம்பிக்கிறோம். காவல்துறையை சார்ந்தவர்களை அதை நடைமுறைப்படுத்தும். அது வந்து அதுக்கு ஏற்றபடி உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ இப்போதைக்கு எங்களுக்கு அது சொல்லியிருக்காங்க, அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கோம். அவ்வளவுதான். நடைமுறைப்படுத்தப்படும், படிப்படியாக நடைமுறைப்படுத்தும். இப்ப முதல் கட்டமா காவல்துறையிலிருந்து சொல்றோம், அவ்வளவுதான். எடுக்கலையே, அவங்களே தான் அட்வைஸ் பண்ணி அவங்களே தான் எடுக்க சொல்றோம். வந்து நம்பர் பிளேட்ல ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் நாங்கள் நடைமுறைப்படுத்தோம். மற்றது அடுத்தடுத்து என்ன தகவல் வருதோ அதுக்கு ஏற்றபடி நாங்கள் ஆக்ட் பண்றோம். ஆமா, நம்பர் பிளேட்ல காவல் police அப்படின்னு எழுதியிருக்காங்க, அதை மட்டும் தான். பேர் வந்து வெப்பேரி போக்குவரத்து ஆய்வாளர் பாண்டிவேலு.